சந்திரன், மேடம் நம்மளோட சீஃப் கெஸ்ட்.
சொல்லுங்க சார். Okay sir.
இன்னைக்கு இங்க தான் தங்க போறாங்க.
சரி.
நீ ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
Okay sir.
சரியா?
ஓகே.
வரட்டா?
சொர்க்கத்தின் முகவரி இதுதான் காட்மேன்கிற போதை மருந்துக்கு பெட் நேம். இதுவரைக்கும் சிங்கப்பூர், துபாய், அமெரிக்கா போன்ற நாடுகளில் உள்ள மெகா கோடீஸ்வரர்களை தாலாட்டி சந்தோஷப்படுத்தியிருக்கிற இந்த போதை அரக்கன் இப்போது இந்தியாவுக்குள்ளும் நுழைய ஆரம்பித்திருக்கிறது. இதுவரை டெல்லி, மும்பை, கல்கத்தான்னு வட இந்தியாவை மயக்கத்தில் மூழ்க வைத்த இந்த போதை அரக்கன் இப்போது தென்னிந்தியாவுக்குள்ளும் நுழைய ஆரம்பித்திருக்கிறது. இந்த காட்மைன் எப்போது, யாரால், எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்க பயங்கர பிரயத்தனம் செய்து வருகிறோம்.
கண்டிப்பா இறந்து போன அந்த பௌர்ணமி மாவுக்கும் காட்மைன் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு.
இருக்கலாம். நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல சார். புதுசு புதுசா போதை மருந்துங்க, அதுக்கு அடிமையாகிற அப்பாவிங்க. இந்த மாதிரி போதை மருந்தை வித்தாலும் சரி வாங்கினாலும் சரி மரண தண்டனைன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும் சார். அப்பதான் இதுக்கெல்லாம் விடிவு காலம் வரும்.
You are correct Varghese. எந்த நாட்டுல சட்டங்கள் கடுமையா இருக்கோ அங்க குற்றங்கள் இல்ல. இந்தியாலையும் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அப்பதான் குற்றவாளிகளோட எண்ணிக்கை குறையும்.
இந்தியாவுல எந்த சட்டம் வந்தாலும் சரி, அது ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் மட்டும்தான். பணக்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அது செல்லாது.
கரெக்ட். சட்டம்ங்கிறது எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ
அங்கிள்.
கமலம், நான் ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்ல இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிடலாமே?
ஆ அங்கிள் அங்கிள் புரியுது புரியுது. உங்க மீட்டிங்கை முடிச்சிட்டு நம்ம இடத்துக்கு வந்துருங்க. ரூம்ல பெண்மானும் டைனிங் டேபிள்ல காட்டுமானும் காத்துக்கிட்டு இருக்கு.
இதுவரை டெல்லி, Mumbai, கல்கத்தான்னு வட இந்தியாவை மயக்கத்தில்.
ஓகே, மறுபடியும் உனக்கு கால் பண்றேன்பா. Thank you.
ம். ம். ம்.
Relax relax relax. Hello, என்ன சாரு, என்னாச்சு?
சிவா கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கூட வரல. நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் டைம் கொடுங்க ப்ளீஸ்.
நல்லா கதை பேச கத்துக்கிட்ட சாரு, மரியாதையா சொல்றேன், இந்த டிராமா போடுற வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரிஜினலை கொண்டு வந்து கொடுக்கிற வழியை பாரு.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க. எனக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் டைம் கொடுங்க. நான் எப்படியாவது சிவாவை கன்வின்ஸ் பண்ணி அந்த ஒரிஜினல் வீடியோ உங்க கையில நான் கொடுத்துடுறேன்.
இன்னொரு தடவை இந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்கிற வேலையை விட்டுடு. எனக்கு ஒரிஜினல் வேணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க. Hello hello hello. ம், இந்த டேபிள்ல இருக்கிற டிராஸோட சாவி எங்க?
எனக்கு தெரியாது மேடம்.
மரியாதையா சொல்லு.
சொல்லிடுறேன் மேடம்.
கல்கனாய தேரினோம் மகோஜய மகவாரி கல்தினே பிரார்த்திபாதா சவ்வாஜி காயம் கல்பே கபோமி. ஹலோ
கோபாலா,
மாமி,
எங்க இருக்க?
ஒரு நிமிஷம் இருங்க மாமி, திருப்பி கூப்பிடுறேன்.
ம், சரி.
ஹலோ,
சோமன் சாஸ்திரிகள் மனைவி போன் பண்றாங்க. என்ன சொல்லணும்?
அவங்க யாருக்கும் டவுட்டே வராத மாதிரி ஒரு நல்ல பதில சொல்லணும்.
சரிங்க சார்.
ஆனா அதே சமயம் நம்புற மாதிரியும் இருக்கணும்.
உண்மையில என்ன நடந்ததோ அதை சொன்னாலே போதுமே சார்.
அந்த ஆளு பணத்துக்கு ஆசைப்பட்டு துஷ்ட சக்தி பூஜைக்கு ஒத்துக்கிட்டு வந்தான்னு சொல்ல போறியா?
ஆமா, சொல்லாமே.
ப்ராப்ளம் வராதா?
வராத மாதிரி பேசிக்கிறேன் சார்.
ஓகே, பேசிக்கோ.
ஹலோ
மாமி, இப்ப சொல்லுங்க.
எங்க இருக்க கோபாலா?
நம்ம கோயில்கிட்ட இருக்கேன் மாமி.
மாமாவை கொஞ்சம் கூப்பிடுறியா?
மாமாவையா? அது அது வந்து மாமி, மாமா இங்க இல்லையே மாமி.
என்ன முழுங்குற? இல்லையா?
ஆமா இல்ல,
காத்தால கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு தானே கிளம்புனாரு. வேற எங்கேயாவது வெளியில போறேன்னு சொன்னாரா?
அது வந்து மாமி, மாமாவ
மாமாவ
வேலையில இருந்து நீக்கிட்டாங்கோ.
வேலையிலிருந்து நீக்கிட்டாங்களா?
ஆமாம்,
ஏன்?
கோவில்ல வேலை பார்த்துட்டே சாமிய கேவல கேவலமா திட்டின்னு இருந்தா கமிட்டி போர்டு நடவடிக்கை எடுத்துத்தோ.
சிவ சிவா, இவரு சாமியை திட்டிட்டாரா?
ஆமா மாமி, கோவில் குருக்கள் பூபாலன் இருக்காரோன்னோ.
யாரு? சமீபத்துல இறந்து போனாரே அவரா?
ஆமா, அவரு உண்டியல் பணத்தை கையாடல் பண்ணிட்டாரு.
ஐயோ,
அவரை கமிட்டி ஆட்கள் கையும் களவுமா பிடிச்சப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிட்டாரு.
அப்படியா? மாரடைப்புல இறந்துட்டதா சொன்னாங்களே.
என்ன பண்றது, வெளியில சொன்னா வெக்க கேடுன்னு மறைச்சிட்டோம்.
ஆமா, அவரு கையாடல் பண்ணதுக்கு மாமாவை ஏன் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க?
அவர் சாகும்போது மாமா சொல்லித்தான் அந்த காரியத்தை செஞ்சேன்னு அவரே சொல்லிட்டு செத்துட்டாரு மாமி.
ஆ
கமிட்டில மாமாவை அழைச்சு கேட்டதுக்கு அதுக்கு இவரு, நான் நேர்மையானவன் சொன்னவா அப்படி சொன்னா கூட நீங்க எப்படி எங்கிட்ட கேட்கலாம்னு கமிட்டில சண்டை போட்டுட்டார்.
ஐயோ
சாமி கிட்ட போய், ஏன் மேல இந்த மனிதர்கள் எப்படி பழி போடலாம், நீ எப்படி அனுமதிக்கலாம், நீ கடவுளே இல்லை, இனிமேல் நான் உன்னை கும்பிட போவதில்லை,
ஐயோ
நல்ல சக்தி இல்லை, தீய சக்தி மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு கோவில்ல ஒரே அராஜகம் போங்கோ.
சிவ சிவா. ஆ
தீய சக்திக்கு துணை போக போறேன்னு அம்மன் விக்கிரகம் கிட்ட போய் பயங்கரமா சண்டை போட்டுட்டார்.
ஆ
கமிட்டி மெம்பர்ஸ்க்கு ஒரே வருத்தம். கூப்பிட்டு கண்டிச்சாங்க. கோவில்லையே சாமி செத்துடுச்சுன்னு துர்பூஜை பண்றேன்னு சொன்னாரு.
சிவ சிவா.
அவ்வளவுதான், வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஐயோ சிவ சிவா, எப்ப நடந்தது இது?
மூணு மாசம் ஆச்சு மாமி.
அப்படின்னா இந்த மூணு மாசமா அவரு கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்க போறாரு?
அது தெரியலையே மாமி. ஆனா வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்துல ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்கு.
சரி,
அங்க அவரை அப்பப்போ பார்த்ததா சில பேர் சொன்னாங்க.
அங்க என்ன பண்றாரு
தெரியலையே மாமி.
சரிப்பா, நான் இந்த வாட்டி அவர்கிட்ட கேக்குறேன். வச்சிடுறேன் கோபாலா.
சரிங்க மாமி. சார், எனக்கு வச்சிங்கல்ல வேட்டு, இப்போ நான் வச்சிருக்கேன் பாருங்க ஆப்பு.
If you enjoyed this video, kindly like, share, comment, and for further our interesting videos, subscribe our channel below.